டேய், நீங்கள் தாண்டா என் உலகம். நான் கத்துறேன்னா உங்கள் நல்லது தாண்டா கத்துறேன். சரி கிளம்புங்க, எல்லாரும் கோயிலுக்கு போகலாம். மாப்பிள்ளை நல்லா தான் இருக்கான்.
அக்கா, நாங்க கோயிலுக்கு போறோம். அம்மாவும் கிளம்பிட்டு இருக்காங்க. நீங்களும் வரீங்களா? போலாம்.
கோயிலுக்கா? ஆ சரிம்மா, வந்துடுறேன். எந்த கோவில்?
நம்ம முருகன் கோயில் இருக்குல்லக்கா, மூணாவது தெருவுல, அங்க வந்துடுறீங்களா?
ஓ, அந்த கோயிலா? வந்துடுறேன் வந்துடுறேன்.
இன்னைக்கு வட்டிகுமாரோட மச்சானை இவன் அடிச்சுட்டு இருக்காம்மா. அவரை பத்தி உனக்கு தெரியும்ல.
ஹலோ.
ஏதாவது பண்றதுக்குள்ள நான்
அப்படியா? இதோ வந்துட்டேன்.
அவர்கிட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன், சாரி கேட்டு வந்துடுறேன்.
மச்சி, நம்ம புள்ள ஒண்ணு கால் பண்ணுச்சு.
சரி.
நேத்து அவன் தங்கச்சி எதிரியே வச்சு அடிச்சான்ல, குடும்பமா கோயிலுக்கு போறாங்களாம். இன்னைக்கு போயிட்டு அவனையும் அடிக்கிறேன், அவன் தங்கச்சியும் அடிக்கிறேன்.
ஏய், அன்னைக்கே சொன்ன தேவையில்லாத பிரச்சனை, ஏன்டா இப்படி பண்ற?
நீங்க கோயிலுக்கு போங்கண்ணே, நான் அப்படியே வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சொன்னோன்னு அவரே வராருமா.
மச்சான் அப்படியா? மஜா தான் இன்னைக்கு. மாமா கதை எழுதி பார்த்தது இல்லை, நீ நீ பாப்ப.